ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க.
அத்தியாயம் இரண்டு. சென்னை திருவல்லிக்கேணியில் இருந்த மேன்ஷன் ஒன்று அல்லோகலப்பட்டது. கீழ்த்தளத்தில் அமர்ந்திருந்த மேனேஜர் என்னவென்று உணரும் முன்பு தடிதடியாக ஆட்கள் குறுகிய படியில் தடதடவென்று ஒருவர் பின் ஒருவர் வேகமாக ஏறினர். அவர்களின் தோற்றத்தைக் கண்டு நடுங்கி போனவர் தனக்கே கேட்காத வகையில், ஏய் யாருப்பா நீங்க என்று முணுமுணுத்தார். கடைசியாக சென்ற ஒருவன் திரும்பி பார்த்து, மேலே மூணாவது ரூம்ல இருந்தானே அந்த பையன் உள்ள இருக்கானா என்றான் அதட்டலாக. அவனது மிரட்டலில் அரண்டு போனவர், அவ அவன் வெளியில போயிருக்கான் என்றார். அவரது பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக படியேறியவன் அந்த மூன்றாம் எண் அறைக்கு சென்று நின்றான். அதற்குள் அவனுடன் வந்தவர்கள் அந்த அறையை திறந்து தலைகீழாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். அனைத்து பொருட்களும் கொட்டி கவிழ்க்கப்பட்டு கொண்டிருந்தது. அக்கம்பக்கத்து அறைகளில் இருந்தவர்கள் எல்லாம் பேயறைந்த முகத்தோடு நடுங்கியபடி நின்றிருந்தனர். மேன்ஷனின் வாசலை பார்த்த வண்ணம் ஆங்காங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடி கூடி பேசிக்கொண்டிருந்தனர். ஆதிகேசவன் ஆட்கள் வந்து எதையோ தேடிட்டு இருக்காங்க என்று ஒருவருக்கொருவர் மெல்லிய குரலில் கிசுகிசுத்து கொண்டிருந்தனர். அந்நேரம் செய்தித்தாளை வாங்கி கொண்டு நண்பர்களோடு பேசிக்கொண்டு மேன்ஷன் அறைக்கு வந்த கணேஷ் அங்கிருந்த சூழ்நிலை கண்டு அதிர்ந்தான். அவனது நண்பர்களும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைத்து நின்றனர். அப்பொழுது அவர்களை பார்த்த மேனேஜர், கணேசா, உன் ரூம்ல தான் எதையோ தேடிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போ என்று பரபரத்தார். அதை கேட்டதும் அவசரமாக படியருகே சென்றவன் வேகமாக திரும்பி சென்று, யார் இவங்க? அவரோ பயத்துடனே, ஆதிகேசவன் ஆளுங்க கணேசா, இவங்க கிட்ட என்ன பிரச்சனையை இழுத்து வச்சிருக்க நீ என்றார் எரிச்சலாக. ஆதிகேசவனை பற்றி அறிந்திருந்தவனுக்கு உள்ளுக்குள் வியர்த்தது. அவன் ஏன் தன்னை தேடி வந்திருக்கிறான் என்கிற யோசனையுடன் அவருக்கு பதிலளிக்காமல் மாடி ஏறிச் சென்றான். அவனது அரை வாசலுக்கு சென்றவனுக்கு அங்கிருந்த நிலை கண்டு பயம் எழுந்தது. எதுவும் பேசாமல் அமைதியாக அங்கிருந்து சென்று விடலாமா என்று எண்ணும்போது அவர்களில் ஒருவன் அவனை பார்த்து விட்டான். டேய், நீதான கணேஷ் என்று வேகமாக அருகே வந்து சட்டையை கொத்தாக பிடித்தான். அதற்குள் அனைவரும் கையில் இருந்தவற்றை கீழே போட்டுவிட்டு அவன் அருகே வந்தனர். அவர்களின் தலைவன் தலைவன் போல் இருந்தவன் எதையுமே கேட்காது நேரே வந்து கணேஷின் மூக்கில் ஒரு குத்து விட்டு, டாக்குமெண்ட்ஸ் எங்கேன்னு சொல்லு என்றான். அவன் குத்தியதில் மூக்குடைந்து ரத்தம் குபுகுபுவென்று ஊற்றத் தொடங்க உடல் வெடுவெடுக்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் என்றான் வலியுடன். அவனது கேள்வி அங்கிருந்தவர்களை எரிச்சல் படுத்த வேகமாக, என்னடா லந்தா, மரியாதையா சொல்லிடு, ஆதிகேசவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கல்ல, தலை வேற உடல் வேறன்னு ஆக்கிடுவார் என்றான் மிரட்டலாக.
உள்ளுக்குள் பயம் அழுத்த அவர்கள் கேட்பது என்னவென்று புரியாமல் இருக்க இரு கை கூப்பி, எனக்கு என்னன்னே புரியலண்ணே என்றான். அவ்வளவுதான், இவன் சரி வரமாட்டானே, டேய் உள்ளே கொண்டு வாங்கடா, ரெண்டு காட்டு காட்டினாதான் தானாக வெளியே வரும் என்று ஒருவன் பாய்ந்தான். அந்நேரம் தலைவன் போன்றிருந்தவனின் அலைபேசி அடிக்க அதை எடுத்தவனின் விழிகளில் இருந்த தெனாவட்டு மறைய மிக பவ்யமாக அலைபேசியை ஆன் செய்து காதில் வைத்து, சொல்லுங்க பாஸ் என்றான். அவனை விட்டு கிளம்புங்க, ஆனால் அவன் மேலே ஒரு கண் இருக்கட்டும், நாலு தட்டு தட்டுலாம் சொல்லிடுவான் என்றவனை இடைமறித்த கேசவன், அங்கிருந்து கிளம்புங்க என்று கூறி ஃபோனை அணைத்தான். அவன் எதிரே நின்று கொண்டிருந்த கார்த்திக், ஏன் விட சொல்லிட்ட? நெற்றியை தேய்த்து கொண்டு எழுந்தவன், நான் விட்டாலும் கருணாகரன் விடமாட்டான். நமக்கு தேவை டாக்குமெண்ட்ஸ். கருணா எடுக்கிற நடவடிக்கையில் அது தானா நம்ம கையில் வந்து விழும் என்றான் மெல்லிய சிரிப்புடன். அவன் சொன்னதை கேட்டதும் கார்த்திக்கிற்கும் சிரிப்பு வர, நீ அப்படி வரியா என்றவனின் சிரிப்பு மறைந்து சற்றே இறுக்கம் வர, அந்த டாக்குமெண்ட்ஸ் வேற யார் கையிலாவது கிடச்சி கிடச்சிருச்சுன்னா வாய்ப்பில்லை. ஒன்று என் கையில் கிடைக்கணும், இல்லைனா கருணா கையில் சிக்கணும். அவன்கிட்ட சிக்கினாலும் இறுதியாக அது என்கிட்ட தான் வந்தாகணும் என்றான் உறுதியாக. எனக்கு என்னவோ அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதுன்னு தோணுது கேசவா. அவன் தோளில் கையை போட்டுக்கொண்டு முன்னே நடந்தவன், சென்னையிலிருந்து போகிற அனைத்து வழித்தடங்களிலும் நம்ம ஆட்கள் மூலியமாக தேட சொல்லலாம் கார்த்தி. மூளை முடுக்கெல்லாம் நம்ம ஆட்கள் நுழையணும். சென்னையை தாண்டி டாக்குமெண்ட்ஸ் எங்கேயும் போகக்கூடாது, நம்மை மீறி போகாது என்றான் அழுத்தமாக. விசாலாட்சி அம்மன் கோவிலின் பிரகாரத்தில் அமர்ந்திருந்த சக்தியின் கண்கள் அருகே அமர்ந்திருந்த தேனுவின் மீதே நிலைத்திருந்தது. சக்தியின் கைகளை பற்றி கொண்டு ஒருவித தயக்கத்துடன், சென்னையிலிருந்து லெட்டர் வந்ததா சக்தி என்றாள் மெல்லிய குரலில். இதழ்களில் எழுந்த ம எழுந்து மறைந்த சிரிப்புடன் வந்ததே என்று நிறுத்தி கொண்டாள். அவள் மேற்கொண்டு எதுவும் பேசுவாள் என்று அவள் முகத்தையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் தேனு என்கிற தேன்மொழி. சக்தியோ மீண்டும் வேண்டுமென்றே, ஏன் தேனு, நம்ம ஆண்டாளு இன்னைக்கு போட்டிருந்த சுடிதாரை பார்த்தியா, புதுசாக வாங்கியிருக்காளோ? அவள் சொன்னதில் எதையும் காதில் வாங்காமல் ஒருவித கடுப்புடன், வந்த லெட்டரில் என்னை பற்றி ஏதாவது இருந்துச்சா என்றாள் கடுப்பாக. மெல்லிய சிரிப்புடன், உன்னை பற்றியா, அது எப்படி இருக்கும்? பட்டென்று அவளது கைகளை பற்றி கொண்ட தேனு, விளையாடாத சக்தி, உனக்கு என் வேதனை புரியலையா? உங்கள் அண்ணன் என்னை பற்றி எதுவுமே கேட்கலையா என்றாள். அதுவரை விளையாடி கொண்டிருந்தவள் தேனுவின் தோளை பற்றி தன் அருகே இழுத்து கொண்டு, இது என்ன கேள்வி தேனு, எங்கே இருந்தாலும் அண்ணன் மனசு உன்னை தேடும்னு தெரியாதா?
உனக்கு ஒன்று தெரியுமா? அண்ணா எனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு என்றாள் உற்சாகமாக. அதை கேட்டும் சுரத்தில்லாமல் ம் என்றவளின் முகத்தை பற்றி தன்னருகே இழுத்த சக்தி, அந்த ஃபோனை உன்கிட்ட என் மூலி உன் உன்கிட்ட என் மூலியமாக பேசத்தான், அது தெரியுமா உனக்கு என்றாள் சிரிப்புடன். அதை கேட்டதும் விழிகள் மலர, அப்படியா சொல்கிற என்றாள் உற்சாகமான குரலில். ஆமாண்டி அண்ணி, எங்கள் அண்ணன் மேலே ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாமா? சக்தியின் தோள்களில் சாய்ந்து கொண்டவள், அங்கே எல்லாம் வசதியாக இருக்கா? சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க என்றாள் கவலையாக. அடடா, என்ன ஒரு அக்கறை! ம் தங்கச்சி நான் இருக்க எத்தனை கேள்வி கேட்குற நீ என்றாள் புன்சிரிப்புடன். லேசாக கண்கள் கல கலங்கிய கண்களுடன், அவங்களுக்கு என் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னா உனக்கு தெரியுமா? நீ ஏன் இப்படி கேட்கலாமா? அவளது பேச்சில் நெகிழ்ந்து போனவள் தோளோடு அணைத்து, தேனு, எனக்கு நீ ஃப்ரெண்டு மட்டுமில்லை, எப்போ எங்கள் அண்ணன் மனசில் இடம் பிடிச்சியோ அந்த நிமிஷமே எங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருக்க. எங்கள் வீட்டில் உங்கள் கல்யாணத்துக்கு எந்த தடங்களும் வராது. நீ மனசில் பாரத்தை ஏற்றிக்காமல் அமைதியாக இரு என்றாள். அதன் பின்னர் இருவரும் அமைதியாக அங்கேயே சற்று நேரம் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது கோவில் குருக்களின் மனைவி அங்கே வர, என்ன பொண்ணுங்களா, ஆத்துக்கு போகலையா என்று கேட்டபடி அவர்களின் அருகே அமர்ந்தார். இல்லை மாமி, இங்கே காற்று நல்லா வருது, அமைதியாகவும் இருக்கு என்றாள் சக்தி. இன்னைக்கு டிவியில் அஜித் படம் போடுறான், வரீங்களா பார்க்கலாம்? அவசரமாக மறுத்த தேனும், இல்லை மாமி, எங்கள் ஆத்தா திட்டும் என்றாள். மெல்ல எழுந்து கொண்டவர், வயசு பொண்ணுங்க மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் கிழவி மாதிரி இருக்கீங்க பொண்ணுகளா, நான் வேணா உங்கள் வீட்டில் சொல்லட்டுமா, வந்து படம் பார்த்துட்டு போங்க என்றார். தாங்களும் எழுந்து கொண்டவர்கள் மெல்லிய சிரிப்புடன், இல்லை மாமி, நான் போய் அப்பத்தாவுக்கும் அப்பாவுக்கும் ராத்திரி சாப்பாடு செய்யணும், வயசானவங்களுக்கு நேரத்துக்கு கொடுக்கணும் இல்லையா என்றாள் சக்தி. அவர்களை அதிசயமாக பார்த்துவிட்டு, அந்தந்த வயசுக்கு உள்ளதை அனுபவிக்கணும்டி, கல்யாணம் பண்ணினா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாததை படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பொண்டுகளா என்று கூறிவிட்டு நடந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டு அவரின் பின்னே நடக்க, சக்தி மெதுவாக தேனுவின் இடுப்பில் இடித்து, கல்யாணம் பண்ணினா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க படம் பார்க்க போறியா தேனு என்றாள் கிண்டலாக. அதில் லேசாக முகம் சிவக்க தலையை குனிந்து கொண்டு, போடி, என்ன நீ கிண்டல் பண்றியா? எனக்கு ஒரு காலம் வரும்ல, அப்ப பார்த்துக்கிறேன் என்றாள் கிசுகிசுப்பாக. இருவரும் தங்களுக்குள் ரகசியம் பேசி சிரித்தபடி அவரவர் வீடுகளுக்கு போய் சேர்ந்தனர். வாழ்க்கையின் வண்ண பக்கங்களை மட்டுமே அறிந்த அந்த பெண்களின் வாழ்வு இன்னும் சில காலங்களில் திசைக்கொன்றாக செல்லப்போவதை அவர்கள் இருவரும் அறியவில்லை.